சார் வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், சிறப்பா இருக்கேன்.
சரிங்க சார். சார் உங்ககிட்ட ஒரு சில கேள்வி மட்டும் கேட்கணும்னு விரும்புகிறேன், கேட்கலாங்களா?
தாராளமா கேட்கலாம்.
சார் இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கான நோக்கம் என்னங்க சார்?
வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதன் நோக்கம் என்ன? ஓகே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு சிம்பிளா ஒரு விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடுறாங்கன்னு கேக்குறீங்க நீங்க.
ஆமாங்க சார்.
விநாயகர் வந்து பணக்கார கடவுளா ஏழை கடவுளான்னு முதல்ல நம்ம பார்த்துடணும். பணம் இருக்கிறவங்க ஃப்ளைட்ல போவாங்க, கார்ல போவாங்க, எங்க வேணாலும் போயிடுவாங்க கோவிலுக்குன்னு சொல்லி. ஆனா ஏழைகள் வந்து அப்படிலாம் போக முடியாது.
ம்
அப்போ ஏழைகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்ப நமக்கு வந்து கடவுளை வணங்கணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு தேவையானதை வச்சுதான் அவங்க வந்து கடவுளை வந்து தியானம் பண்ணுவாங்க, வழிபாடு செய்வாங்க.
ம்
அந்த வகையில பார்க்கும்போது ஏழைகளுக்கு உண்டான கடவுள் வந்து விநாயகர்னு குறிப்பா சொல்லலாம்.
ம்
ஏன் அப்படின்னும் போது இந்த ஆவணி மாசம் தான் அந்த விநாயகர் சதுர்த்தி வரும். இந்த ஆவணி மாசம் விவசாயிகளுக்கான உகந்த மாசம் இது.
ம்
ஏன்னா விவசாய பயிர் அப்பதான் வந்து அவங்க நடவு நட ஆரம்பிப்பாங்க.
ஆ
நாற்று விட்டு அதை வந்து பறிச்சு நடவு நட ஆரம்பிச்சு அதை வந்து விளைச்சல் வந்து விளைய வைக்கிறதுக்காக ஒரு ஆரம்ப கால பகுதி இந்த மாசம்னு சொல்லுவோம். அப்போ அந்த விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க அவங்க சேத்துல தான் வேலை செஞ்சிருப்பாங்க, எங்க கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வர முடியும்? முடியாது. அப்போ அந்த காரணத்துக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த சேர் எடுத்து ஒரு அதை வந்து ஒரு ஒரு உருவத்தை கொடுப்பாங்க அந்த சேத்துக்கு. அந்த உருவத்தை கொடுத்து ஒரு புல் எடுத்து அதோட தலை மேல வச்சு அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய பூவெல்லாம் பறிச்சு போட்டு அவங்க நடவு நட ஆரம்பிப்பாங்க கடவுளை தியானம் பண்ணி.
ம் ம் ஆ
ஜென்ரலாகவே விநாயகரை வந்து நம்ம தியானம் பண்ணோம்னா, அவரை வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய தடைகள்லாம் அவர் வந்து உடைச்சிடுவார். நம்ம என்ன வேலை செய்ய போறோமோ அந்த வேலைக்கு தடை வந்தாலே அதை வந்து அவர் நிவர்த்தி பண்ணி அந்த வேலையை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுப்பார்.
ம் ம்
ஸோ அதனால விவசாயிகள் வந்து நாங்கள் இப்போதான் முதல் முதல் வந்து பயிர் நடவு செய்கிறோம்.
ம்
இந்த பயிர் வந்து எந்த தடையும் இல்லாமல் பூச்சி, அப்புறம் வந்து பாம்பு தொல்லை, அப்புறம் மனிதர்கள் தொல்லையிலிருந்து காப்பாற்றி, ஏன்னா அந்த இயற்கை வந்து அப்பப்போ மழை வந்து பெரிய வெள்ளமாக வந்து பயிரெல்லாம் நாசமாக்கிடும்.
ம்
அந்த மாதிரியான ஒரு பயிர் சேதம்லாம் இல்லாமல் எங்களுடைய பயிர் வந்து நல்ல முறையாக விளைஞ்சு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் மண்ணை எடுத்து பிள்ளையாரா பிடிச்சி அதில் ஒரு அருகம்புல் அந்த பூவெல்லாம் போட்டு வழிபாடு செஞ்சு அவங்களுடைய நடவு ஆரம்பிப்பாங்க.
ம் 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 ம்
அந்த விளைச்சல் வந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு விளைச்சலா அவங்களுடைய கைக்கு வரணுன்றதுக்காக.
ம் ம்
ஸோ இதுக்காக தான் விவசாயிகள் ஆரம்பிச்சது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி என்ற ஒரு வழிபாட்டு முறையே.
ம்
ஆனால் இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆடம்பரத்துக்காக பண்ண வேண்டிய ஒரு முறையா மக்கள் கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
மக்கள் வந்து விவசாயம் பண்றது இல்லை, ஆனா விவசாயி செஞ்ச வேலையை இவங்க ஆடம்பரமா பண்றாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதன் காரணமே விவசாய பொருட்கள் வந்து முழுமையா வீட்டுக்கு விளைஞ்சி வரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து விவசாயிகள் ஆரம்பிச்சது தான் அது வந்து விநாயகர் சதுர்த்தி. பட் இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரு தெருவா ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சு ஒரு ஆடம்பரமான ஒரு நிகழ்வாக்கி அந்த சிலையை வைக்கிறதுல பல பிரச்சனைகள் வருது.
ம்
அதை எடுத்துட்டு போய் அதை கரைக்கிறதுல அது கூட ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஒரு ஒரு கடவுள் வழிபாட்டில் போயிட்டு பிரச்சனையில முடியறது இது வந்து ஒரு நல்ல வழிபாட்டு முறைக்கு உகந்ததல்ல.
ம் ஆமா.
ஸோ அதனால இந்த விநாயகர் சதுர்த்தி முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு ஒரு கடவுள் வழிபாடு. அது என்னுடைய பார்வையில நான் பார்க்குறேன். அது மக்கள் பார்வை எப்படி இருக்கோ அவங்க அந்த மாதிரி பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம அவங்களுடைய பார்வைக்கே விட்டுருவோமே.
சரிங்க சார். சார், அடுத்தது உங்களோட நிகழ்ச்சியை டிவியில பார்க்குறோம், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே பார்க்குறோம்.
சந்தோஷம். பாருங்க,
அதில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றதே நீங்கள் சொல்கிறதும் இல்லை, எதையும் நீங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. அது என்ன காரணம் சார்?
யூஸ் பண்றதே இல்லை, யூஸ் பண்றதே இல்லை. ஸோ அது காரணமெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா. அதாவது ஹோட்டல் வச்சிருக்கவங்க எல்லாருமே விளம்பரம் பண்றாங்களா?
கிடையாது.
கிடையாது. ஏன் காரணம்? பசி இருக்கிறவன் சாப்பாட்டை தேடி போய்கிட்டே இருப்பான், அது எங்க இருந்தாலும் சரி.
புதுசாக கண்டிப்பா. ஆமா.
ஸோ அதுதான் என்னுடைய பாலிசி. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் மக்கள் மத்தியில் நான் போய் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பேச்சு பிடிச்சிருந்து அவங்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம அவங்கள இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
ம்
அதுக்காக வேண்டி நான் என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, என்னை கூப்பிடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
காரணம் என்னன்னா, அந்த தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடி கொண்டிருக்கிறது.
ம்
அதே தான் பசியும் வந்து பசிச்சவன் தான் உணவை தேடி போகணும்.
ம்
இப்போ உணவும் பசித்தவனுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
ம்
அப்போ நான் ஒரு உணவா இருக்கேன். இப்போ நீங்க பசி இருக்கிறவங்க வாங்க, பசி இல்லாதவங்கள பத்தி பிரச்சனையே இல்லை. இப்போ நம்ம எல்லாரையுமே போய் நீங்க வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா நான் ஏதோ ஒரு வியாபார நோக்கத்துக்காக சொல்றேன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எடுத்துப்பாங்க.
ம்
பட் எனக்கு அது பிரதானம் கிடையாது.
ஓகே ஓகே.
ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். அது பிடிச்சிருந்தா என்னை கூப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா என்னை விட்டுட்டு போவாங்க. ஸோ அதுதானே தவிர நான் அப்படி நம்ம சொன்னோம்னா அது வந்து மக்களை போய் ஃபோர்ஸ் பண்றதா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம மக்கள் வந்து நம்ம சொல்றதை அவங்க ஏற்றுக்கலாம், இல்லை ஏற்றுக்காம போகலாம், அது அவங்களுடைய விருப்பம்.
அது என்னுடைய கான்செப்ட் அதுதான். பசி இருக்கிறவன் உணவை தேடி போகிறான், உணவும் பசித்தவனுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த கான்செப்ட்னால தான் நான் வந்து டிவிலையும் சரி என்னுடைய யூடியூப்லேயும் சரி நான் யாரையுமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கலாம் சொல்றது இல்லை.
Okay okay.
So அது அவங்களுடைய விருப்பம் தான் அதெல்லாம்.
சரிங்க சார்.
ஸோ இதுதான் காரணம். அது ஒரு பெரிய காரணம்லாம் கிடையாது.
சரிங்க சார். எனக்கு இன்னொரு சந்தேகம், பெரிய சந்தேகம் சார்.
சொல்லுங்க.
இப்போ வாஸ்து பாக்குறீங்க இல்லைங்களா, அந்த வாஸ்துல ஏதாவது பரிகாரம்னு இருந்தா நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கோவிலை மட்டும் குறிப்பிட்டு சொல்றீங்க, இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க, அந்த ஊருக்கு போயிட்டு வாங்கன்ட்டு.
ஆமா. ம் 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 ம்
அதே கோவில் நம்ம ஊர்லயும் இருக்கு.
ம்
ஒரு சிவன் கோயில போய் சுத்த சொல்றீங்கன்னா அதே சிவன் கோயில் நம்ம ஊர்லயும் இருக்கு.
ம் ம்
ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போக சொல்றீங்கன்னா அதே பிள்ளையார் கோயில் நம்ம ஊர்லயும் இருக்கு.
ம்
ஒரு முருகப்பெருமானோ இல்ல அம்மன் கோயிலோ எல்லாமே நம்ம ஊர்லயே இருக்கு.
ஓகே ஓகே. ம் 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 குறிப்பிட்ட கோயில்.
அது ஏன் அந்த ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு அந்த குறிப்பிட்ட ஊருக்கு மட்டும் போக சொல்றீங்க?
ஓகே, நீங்க வந்து ஒரே கேள்வியில ரெண்டு பதில சொல்ல வைக்கிறீங்க. என்ன, வாஸ்துல வந்து இந்த பரிகாரம்ன்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா?
சொல்லுங்க. ஆமாங்க சார்.
வாஸ்துல பரிகாரமே கிடையாது. அதாவது திருக்குறள் அழகா ஒரு குறள்ல சொல்லியிருப்பார் திருவள்ளுவர் வந்து, மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்லி மருந்துன்ற அதிகாரத்துல சொல்லியிருப்பார்.
ம் ம்
இப்போ அது வந்து திருக்குறள் சொன்ன திருவள்ளுவர் சொன்னது வந்து அந்த திருக்குறள் மட்டும் கிடையாது, அந்த மருந்துக்கு மட்டும் கிடையாது, பட் எல்லாத்துக்குமே அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னாலே எதுல வச்சு கட்டுவோம்? ஒன்று கல் வச்சுப்போம், செங்கல், சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, இதை தான் வச்சு கட்டுவோம், கம்பிலாம் வச்சு கட்டுவோம்.
மணல், ஜல்லி.
இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொஜெக்ஷன் நம்ம பண்றோம் அப்படின்னாலே அது பிரச்சனைக்குரிய இடம்.
ம்.
ஒரு பக்கம் கட் ஆகுது, கொஞ்சம் குறைச்சி கட்டுறோம் அப்படின்னாலே அதுவும் பிரச்சனைக்குரிய இடம்.
ஆ.
இப்போ ஜென்ரலாக ஒரு வீடு எப்படி இருக்கணும்னா ஒரு சதுரம் செவ்வகம் என்ற அமைப்புல தான் வீடு இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுதான் நம்ம மிகினும் குறையினும் நோய் செய்யும். இப்போ நீங்க அந்த ஒரு சதுரம் செவ்வகம் இல்லாம ஒரு இடம் வந்து வளர்ந்து போனாலும் இல்லை கட்டானாலும் அது பிரச்சனைக்குரிய பகுதி.
ம்
அப்ப எந்த பகுதியில பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதி நீங்க வளர்த்தி கட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான கோவில் வந்து ஒண்ணு இருக்கும்.
ம் ம்.
இப்போ இந்த நீங்க அந்த கேட்டீங்க ரெண்டாவது நான் ஆன்சர் சொல்ல வரேன் பாருங்க. ஏன் வந்து எல்லா ஊர்லயுமே எல்லா கோவிலுமே இருக்கு, நீங்க ஒரு குறிப்பிட்ட கோவில் மட்டும் போக சொல்றீங்களே, அது கொஞ்சம் தூரமா இருக்கு, பக்கத்துல கூட இருக்கலாம் இல்ல தூரமா இருக்கலாம், அங்க மட்டும் ஏன் போகணும் அப்படின்றதுதான் உங்களுடைய கேள்வி.
ஆ. கண்டிப்பா. ஆமா. தூரமா இருக்கலாம். அங்க மட்டும் ஏன் போகணுன்றது என்னோட கேள்வி.
இப்ப நான் இது வந்து நான் ஒரு துணைக்கு எடுத்துக்கிறேன். கிருபானந்த வாரியார் எல்லாருமே வந்து மக்கள் மத்தியில பரிச்சயமானவர் இல்லையா?
ஆமாங்க.
அவர் வந்து நிறைய இந்த புராண கதைகள்லாம் பேசும்போது உதாரணம் வந்து நிறைய சொல்லுவார்.
ம்
ஒரு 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 பதில சொல்லணும்னா நிறைய உதாரணம் சொல்லி தான் சொல்லுவார். அப்ப அந்த அடிப்படையில அவரு சொன்னதுதான், ஒருத்தர் வந்து அந்த வாரியார்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா நீங்க வந்து எந்த கேள்வி கேட்டாலுமே எந்த டாபிக்ல கேள்வி கேட்டாலுமே நீங்க உடனே பதில் சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவரு உடனே அடுத்த செகண்டே பதில் சொல்றாரு.
ம். ம். ம்.
அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் டேங்கை ஃபில் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்க எந்த குழாவை போய் திறந்தாலும் தண்ணி வரும்ன்றாரு.
ம்.
அவர் சொன்னது என்னன்னா, அந்த வாட்டர் டேங்க்ன்றது நம்முடைய மூளை. நம்ம மூளையில வந்து நம்ம நிறைய படிச்சு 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 நம்ம மூளையை வந்து நம்ம அறிவை வளர்த்துக்கிட்டோம்னா நீங்க எந்த டாபிக்ல கேள்வி கேட்டாலும் நம்மளால பதில் சொல்ல முடியும் அப்படின்றத ஒரு உதாரணம் சொல்லுவார். இந்த மாதிரி நிறைய உதாரணமா சொல்லிக்கிட்டே போவார் அவர்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நம்ம இதுல வந்து உதாரணமா நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, ஒரு மாடு இருக்கு, பசுமாடு இருக்கு, பால் கறக்கணும் அப்படின்னா மாட்டோட மடியில பால் கறந்தா மட்டும்தான் பால் வரும்.
கண்டிப்பா.
அதோட கொம்புல கறந்தா வராது, வால்ல கறந்தா வராது, காதுல கறந்தா வராது, வாயில கறந்தா வராது. ஸோ அது அதாவது அந்த பசுமாட்டுல உடம்பு ஃபுல்லா தானே பால் ஊறி இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனா வரக்கூடிய இடம் ஒரே ஒரு இடம் மடி மட்டும்தான். ஸோ அதே தான் இந்த கான்செப்ட், கோவில் கான்செப்ட்ல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் வடகிழக்கு பிரச்சனை இருக்கு, தென்மேற்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் ஒரே ஒரு கோவில் தான் சொல்லுவேன். அந்த வடகிழக்கு பிரச்சனைனா நான் ஒரு கோவில் போங்க அப்படின்னு. இப்போ வடகிழக்கு பிரச்சனைன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் போங்கன்னு சொல்றேன்.
ம்.
காரணம் என்னன்னா, ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் என்ற அடிப்படையில அந்த அந்த வடகிழக்குக்கு உண்டான பிரச்சனை வந்து அந்த கோவில்லையும் இருக்கும்.
ம்.
ஸோ அங்க போகும்போது தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். எல்லா ஊர்லயும் எல்லா கோவிலுமே இருக்குதுன்னும் போது அந்த ஆகம விதிப்படி கட்டப்பட்ட கோவில்ல இந்த கோவிலுக்கு இந்த ஆகமம் தான் சொல்லி அந்த காலத்துல கட்டியிருப்பாங்க நம்ம முன்னோர்கள்.
ஆமா.
அந்த கோவிலை நம்ம மாற்ற முடியாது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம அந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னா அந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது அந்த கோவிலினுடைய பவர் நம்மளை வந்து அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும்.
ம்.
இல்லைன்னா அதால வர பாதிப்பை வந்து நம்ம குறைச்சி கொடுக்கும். ஸோ நம்ம அடிக்கடி அந்த கோவில் போயிட்டு வரும்போது அந்த அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சுத்தமாகவே அது வந்து தீர்ந்து, ஒன்று அந்த அந்த பகுதியை நம்ம வெட்டி சரி பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம வேற வீட்டுக்கு ஒரு நல்ல வீட்டுக்கு நம்ம குடும்பம் போயிடுவோம்.
ம்.
ஸோ அது வரைக்கும் நம்ம அந்த கோவிலுக்கு போவோம், அதுக்கப்புறம் நம்ம போக மாட்டோம்.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளே நின்றுடுவோம். ஸோ அதனுடைய அந்த வைப்ரேஷன் வந்து அந்த கோவில் கொடுக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் வந்து எப்படி அந்த மாட்டில் பால் வந்து மடியில் கறந்தா மட்டும்தான் வருமோ, அதே மாதிரி தான் ஒரு வீட்டில் ஒரு இந்த பக்கம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்குண்டான கோவிலுக்கு போனால் மட்டும்தான் நமக்கு வந்து தீர்வு கிடைக்குமே தவிர எல்லா கோவிலுக்கும் போகிறதுல வந்து பிரயோஜனம் கிடையாது.
ம். ம்.
ஸோ அது வந்து எங்கள் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனான்ற கதையாக தான் அது போகும்.
<laughs>
ஸோ அது தவறு. ஸோ இதுதான் காரணம்.
சரிங்க சார்.
ஓகே.
சார், இப்போ ரீசெண்டா முத்தமிழ் முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு நடந்துச்சு.
பழனியில நடந்தது.
அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
ஓகே, அது முத்தமிழ் முருகர் மாநாடு, அது அது சொல்லணும்னா வந்து ஒரு சிறப்பான நிகழ்வுன்னு தான் சொல்லலாம். முதல்ல நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வந்து நடத்தினதுக்கு.
ம்.
ஏன்னா இந்த மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, அதாவது மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாடு அரசு வந்து மக்களுக்கு அந்த தெய்வத்துக்களுக்கெல்லாம் எதிரான அரசுன்னு தான் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து தெய்வத்தையும் நாங்கள் வந்து அனுசரித்து தான் போகிறோம் அப்படின்ற ஒரு முறையில் நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு மிகப்பெரிய 2 நாள் நிகழ்வு நடத்திருக்காங்க, 24, 25. அது வந்து ஒரு பிரம்மாண்டமான, அது ஒரு வரலாற்று பதிவு நிகழ்வு தான் அது.
ம்.
என்ன அது வந்து பழனி என்பது ஒரு பழனி வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பணக்கார கடவுள். அதாவது உலகத்துல பார்த்தீங்கன்னாக்கா வேட்டிகன் தான் வந்து ஒரு மிகப்பெரிய பணம் ஈர்க்கக்கூடிய கோவிலா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில். மூன்றாவது இடம் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமான வருமானம் வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பழனி. அப்போ தமிழ்நாட்டில் சிறப்பான இடம் எதுன்னு பார்க்கும்போது பழனி. அந்த பழனியை தேர்ந்தெடுத்து முருகப்பெருமானுடைய புகழை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் ஒரு அரசாங்கமே கொண்டு போய் சேர்க்குதுன்னா மக்கள் மத்தியில கடவுள் பக்தி இன்னும் அதிகமாகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த அரசு பண்ணியிருக்கு. அது இந்த இந்து சமய அறநிலைத்துறை ஒரு சிறப்பான ஒரு வழிநடத்தலோட ரொம்ப அழகா பண்ணாங்க. அந்த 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 அரங்கமே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரங்கமா இருந்தது.
ம்.
ஸோ நான் அதுக்கு தான் சொல்றேன், நான் தமிழ்நாடு அரசுக்கு நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஒரு பழனியில கொண்டு போய் இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அரசு வந்து ஒவ்வொரு ஆறுபடை வீட்லையும் இந்த நிகழ்வை நடத்தணும். இன்னும் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஒரு நல்ல பேர் இந்த அரசுக்கு கிடைக்கும். ஸோ இது என்னுடைய பார்வையில் வந்து ஒரு நல்ல நிகழ்வு. அரசுக்கு வந்து மக்கள் எல்லாருமே நன்றி சொல்லணும். போனவங்க எல்லாருக்குமே நல்ல சாப்பாடு போட்டிருக்காங்க. ஒரு ஒரு எல்லாருமே வந்து நல்லா அங்கே ஸ்டே பண்ணி அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான் அது. ஸோ நம்ம அரசுக்கு நன்றி சொல்லணும். இன்னும் வந்து அரசு வந்து நிறைய இந்த மாதிரியான ஒரு கடவுள் மாநாட்டை வந்து அவங்க நிறைய நடத்தணும். கடவுள் பக்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். என்ன அந்த அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வீட்டில் சாமி கும்பிடுறோம் அப்படின்னும் போது அதாவது கடவுளை படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். அப்போ ஏதாவது குழந்தை போய் ஏதாவது ஒரு பொருளை எடுத்து சாப்பிடும்போது, சாப்பிட முயற்சிக்கும் போது நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க? சாமி கண்ணை குத்துன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஒரு அதாவது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான லைஃப் நம்ம கொண்டு வந்தது நம்முடைய முன்னோர்கள். கடவுளுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிடணும், கடவுள் வந்து என்ன கண்ணையா குத்த போகுதுன்னு அப்படி இப்போ சொல்ற காலத்துல, பட் நம் முன்னோர்கள்லாம் வந்து அதெல்லாம் இல்லாம ஒரு சிஸ்டமேட்டிக்கான லைஃப்பை கொண்டு வந்தாங்க. எப்படின்னா கடவுள் பக்தின்ற ஒரு காரணத்தினால நம்மளை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான லைஃப் கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த அரசும் அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா மக்கள் வந்து அந்த கடவுள் பக்தின்ற ஒரு எண்ணத்துல போகும்போது மக்கள் தப்பு பண்ண மாட்டாங்க. தப்பு பண்ணலனாலே எல்லாருமே மகிழ்ச்சியா இருப்பாங்க, எல்லா குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த மாதிரியான ஒரு மாநாடு வந்து எல்லா ஊர்லயும் நடத்தினா மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு சிறப்பான நிகழ்வு. அரசுக்கு வந்து பாராட்டு தான் நிச்சயமா சொல்லணும்.
உங்க பொன்னான நேரத்தை எங்களுக்காக வந்து செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.